தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தவும், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் போதைப் பொருட்களை தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அதிகப்படுத்தவும், போதைப் பொருட்கள் எந்த வடிவில் வந்தாலும் அதை அடியோடு ஒழிக்க தீவிரமாக நடவடிக்கை மேற்கொள்ளவும் வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். மற்றும் பொதுமக்கள் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். அது என்ன குற்றச்சாட்டுகள் என்பது பற்றி பார்ப்போம். அன்று முதல் இன்று வரை போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த முடியாமல் தமிழக அரசு திணறி வருகிறது. பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் முதல் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் இவ்வகை போதை பழக்கத்திற்கு அடிமையாவது அதிர்ச்சிக்கு அளிக்கக்கூடிய வகையில் வருகிறது. இதற்கு காரணம் பள்ளி அருகே மற்றும் சாலையோர வணிக நிறுவனங்களில் போதை பாக்குகள் விற்பனையை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததே இதற்கு காரணம் என்று குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள். போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும் என பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இன்றைய சூழலில் பெண் குழந்தைகளும் அடிமையாவது என்பது பெற்றோர்களிடத்தே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மருந்தகங்களில் நிகோடின் என்ற சிவிங்கம் மாத்திரை மருத்துவரின் அனுமதி சீட்டு இல்லாமல் வழங்கப்பட்டு வருவது மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் கடையர் டிவி தொலைக்காட்சி நிறுவனங்களும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். மற்றும் டூ வீலர் சாகசத்தை அதிகம் செய்கிறார்கள். அதாவது நேற்று பார்த்தோம் என்று பார்த்தால் கும்மிடிப்பூண்டி பகுதியில் சாலை போக்குவரத்து விதிகளை மீறி 18 வயதுக்கும் கீழ் உள்ள சிறுவர்கள் டூ வீலர் ஓட்டுவது அதிகரித்து வருகிறது. பள்ளி நேரங்களில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் டூ வீலர்களில் பள்ளிக்கு வந்து செல்வதும், பெற்றோரை பின்னால் அமர வைத்து மாணவ மாணவியர் டூ வீலர்களை ஓட்டிச் செல்வதும் அதிகளவில் காணப்படுகிறது. ஒரு சில பள்ளி மாணவர்கள் ஒருபடி மேலே சென்று பள்ளி மாணவியர் முன் டூ வீலர் சாகசம் செய்வது போக்குவரத்து விதிமுறைகளின் உச்சமாகவும் இருக்கிறது. கும்மிடிப்பூண்டி ரெட்டம்பேடு சாலை வழியாக தினசரி ஆயிரக்கணக்கான அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவியர் நடந்து செல்லும் சைக்கிள்களிலும் பள்ளிக்கு சென்று வருகிறார்கள். அந்த சாலையில் அவர்கள் முன் பள்ளி மாணவர்கள் டூ வீலர்களில் சாகசம் செய்வது மட்டுமின்றி மாணவியரை மிரள வைக்கும் விதமாக செல்வதும் வழக்கமான நிகழ்வாகவும் வந்து வருகிறது. பள்ளி மாணவர்கள் சாகசம் செய்யும் ரெட்டம்பேடு சாலையில்தான் கும்மிடிப்பூண்டி போலீஸ் நிலையம் இருக்கிறது, டிஎஸ்பி முகாம் அலுவலகம் இருக்கிறது, போக்குவரத்து போலீஸ் நிலையமும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. கும்மிடிப்பூண்டி பகுதியில் சாலை போக்குவரத்து விதிகள் மீறி டூ வீலர்கள் ஓட்டும் பள்ளி மாணவர்களுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் பயிலும் பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று சாலை விதிகள் மீறல்கள் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதற்கான தண்டனைகள் குறித்தும் விளக்கி கூற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
புறநகர் ரயில் சில்மிஷங்கள். சென்னை சென்ட்ரலில் இருந்து திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி மற்றும் கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் தினமும் 400க்கும் மேற்பட்ட புறநகர் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகிறது. தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் வேலை, கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்காக புறநகர் மின்சார ரயில்களை பயன்படுத்தி வருகிறார்கள். ஓடும் ரயில்களில் காதலர்கள் என்ற போர்வையில் பயணம் செய்யும் இளம்பெண்கள் மற்றும் இளைஞர்கள் பகிரங்கமாக சில்மிஷம் செய்து வருகிறார்கள். இதை பார்க்கும் பயணியர்கள் முகம் சுளித்தபடி செல்கிறார்கள். காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை பெரும்பாலான ரயில்களில் பயணியர் கூட்டம் குறைவாக இருக்கும். இந்த ரயில்களில் காதல் ஜோடிகள் பயணம் செய்வது பிற பயணிகளின் முகம் சுளிக்க வைக்கும் அருவருக்கத்தக்க வகையில் சில்மிஷம் செய்து வருகிறார்கள். மேலும் புட்லூர் இருந்து கல்லூரி, ஆவடி, அண்ணலூர், வில்லிவாக்கம் உள்ளிட்ட ஆட்கள் குறைவான ரயில் நிலையங்களிலும் காதல் ஜோடி போர்வையில் குவிந்து வருகின்றனர். எனவே ரயில்வே போலீசார் ஓடும் ரயில்களிலும் ஆட்கள் குறைவான ரயில் நிலையங்களிலும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு பிற பயணியரை அவமதிப்புக்கு உள்ளாகும் காதல் ஜோடிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மட்டுமின்றி நமது கடையர் டிவியினுடைய மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.